ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கையெடுத்து வந்து கும்பிடுறாரு. யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கிட்ட. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை செய்கிறது மட்டும் மல்லிகிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, சொல்லி இருந்தால் அவள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவா, அவளுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா மனசு உடைஞ்சு போயிடுவா. நான் வந்து ஏதோ ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு கௌரவமான போஸ்டிங்கில் வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து அட்வான்ஸ் வந்து வட்டிக்கு வந்து வாங்கியிருக்கோம் பணத்தை, அதுக்கப்புறம் வந்து கார் ஷெட்டில் வந்து கார் மெக்கானிக்காக வந்து நான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த்கிட்ட வந்து கையை எடுத்து கும்பிட்டு வந்து கேட்குற அளவுக்கு வந்து விஜய் வந்து அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து மாற்றம் வந்து உண்டாகியிருக்குன்னா இதுக்கெல்லாம் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வெகுளித்தனம், அதுக்கப்புறம் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு தான் வந்து சொல்ல வரணும். ஏன்னா வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து அவர்கிட்ட இருந்த பணத்தை மொத்தமாக பிடுங்கிக்கிட்டு இப்போ வந்து நடுத்தெருவில் வந்து நிற்கிற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காருன்னா அதுக்கு வந்து காரணம் அவருடைய முட்டாள்தனம் தான். முட்டாள்தனத்தை மட்டும் வந்து மூடிக்கிட்டு வச்சுருந்தா ஒரு ஓரமாக அது எல்லாத்தையுமே வந்து அவர் கையில் வந்து இருந்திருக்கும். இந்நேரத்துக்கு வந்து அவர் என்னென்ன வேணாலையும் வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்ற லெவலுக்கு வந்து போயிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவர் வந்து மொத்தமாக வந்து மாட்டிக்கிட்டு இப்படி வந்து முழிக்கிறாரு அப்படின்ற போது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே வந்து போக வைக்கணும். அதுக்கு நீங்கள் விஜய் உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடச்சிருக்கு, அது நீங்கள் வந்து எப்படி வந்து பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்ற பொறுத்து தான் வந்து உங்களுக்கு அந்த வேலையும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து தக்க வச்சுக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். விஜய் நீங்கள் வந்து இந்த வேலையிலே வந்து கரெக்டாக வந்து ஸ்டேபிளாக வந்து போனீங்கன்னா நீங்களே வந்து ஃப்யூச்சரில் ஒரு கார் ஷெட்டு வந்து ஆரம்பிக்கலாம், இல்லை வந்து வாடகைக்கு வந்து கார் வந்து வாங்கி விடலாம். அந்த லெவலுக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றி விடலாம். ஏன்னா கார் வந்து உங்களுக்கு வந்து டிரைவிங் ஸ்கில்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஏற்கனவே நீங்கள் வந்து அரவிந்த் மாதிரி வந்து என்னது ஒரு நல்ல டிரைவரெல்லாம் போட்டு வந்து வேலைக்கெல்லாம் வச்சுருந்தீங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு கடவுள்கிட்ட வந்து போயிட்டாங்க. கடவுள்கிட்ட வந்து போயிட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. படிப்படியாக என் வீட்டுக்காருக்கு வந்து நீ தான் வந்து உதவி பண்ணணும். அவர் வந்து வேலைக்கு வந்து போயிருக்காரு, இன்றைக்கி வந்து முதல் நாள் வேலை. அவர் வந்து படிப்படியாக வந்து இந்த வேலையிலே வந்து முன்னேறி அவர் ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுள்கிட்ட வந்து மல்லி வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. வேண்டிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து இந்த நல்ல வேலை மட்டும் நிரந்தரமாக வந்து கிடைச்சதுன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்து சொல்லிக்கிட்டு கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டே இருக்கும்போது வந்து சிவபூஜையில் வந்து கரடி போந்த மாதிரி வந்து ஒரு மூஞ்சி வந்து ஒரு உருவம் வந்து முன்னாடி வந்து நிற்கிதுங்க. அந்த உருவம் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக தான் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து மல்லியை வந்து சீண்டிக்கிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மொத்தமாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஆட்டையை வந்து போட்டுட்டு போயிட்டாரு. இப்போ மறுபடியும் வந்து மல்லியை வந்து எதுக்காக வந்து நீ வந்து சீண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே ராஜேஸ்வரி, உனக்கு வந்து என்ன தான் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. சாக்கடையை பார்த்தா வந்து ஒதுங்கி தான் வந்து போகணும், நம்ம வந்து சாக்கடை மேலேயே வந்து நடந்து போக முடியாது, சாக்கடை வந்து நம்ம மேலே பட்டுருன்னு சொல்லிட்டு ஒதுங்கி தானே வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தானே, சாக்கடையை பார்த்தா வந்து ஒதுங்கி தான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி சொன்னதும் வந்து கரெக்டு தான். ஏன்னா சாக்கடையாக இருந்தது அவங்களுடைய வாழ்க்கையில் நீ வந்து சாக்கடையாக இருந்த, மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நீ வந்து எப்படி வந்து இருந்தியோ தெரியாது. ஆனால் மல்லியோட வாழ்க்கையிலையும் விஜயோட வாழ்க்கையிலையும் நீ வந்து சாக்கடையாக இருந்ததுனால அவங்க வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி வந்து நீ வந்து எப்படியாப்பட்ட ஆள் என்னன்றது அப்படின்றதெல்லாம் மல்லிக்கு வந்து தேவையில்லாத விஷயம். அதெல்லாம் வந்து மல்லிக்கும் வந்து தேவையில்ல, உனக்கும் வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து என்னது நான் சாக்கடையா, இந்த வாயினால தாண்டி வந்து நீ வந்து இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிற, என்கிட்ட அப்போவே வந்து டீல் பேசியிருந்தா உனக்கும் வந்து ஏதோ போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஏதோ வந்து பிச்சை வந்து போட்டிருப்பேன். ஆனால் நீ என் புருஷன் என் புருஷன் என் புருஷன் சொல்லிட்டு வந்து உயிரை விட்ட பார்த்தியா, நீ வந்து அங்கே உருகி நின்ற பார்த்தியா, எவனோ வந்து பொல்லாத புருஷனை வந்து பார்த்துட்ட மாதிரி நீ வந்து என் புருஷன் தான் வேணும் என் புருஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று இருந்ததுனால தான் நீ வந்து உனக்கு இந்த நிலமை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் ராஜேஸ்வரியை வந்து மல்லியை பார்த்து வந்து கேட்குறாங்க. என்னது புருஷனா, புருஷன் வேற ஒரு புருஷன் இன்னொரு புருஷன் எல்லா புருஷனையும் வந்து மாற்றி மாற்றி கட்டிக்கிறதுக்கு இது என்ன வந்து இதுவா விளையாட்டா, இது வந்து நிஜ வாழ்க்கையில் நடந்த கல்யாணம், கல்யாணத்தை வந்து எப்படி வந்து மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. இவ வந்து பேசுகிறது வந்து உண்மையாக இப்படி தான் வந்து பேசுவாளா, இல்லை எதுக்காக தான் வந்து இப்படி வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இவளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஆணையும் வந்து பிடுங்க முடியாது. அந்த லெவலுக்கு வந்து இவ வந்து பண்ணிகிட்ருக்கான்னா இவளை வந்து சும்மா விடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும். மல்லி நீங்களும் வந்து வேலைக்கு வந்து போங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போனால் மட்டும்தான் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து நான் வந்து வேலைக்கு போகல, விஜய் சார் சொன்ன மாதிரி வந்து வீட்டிலே இருக்கேன், அவருக்கு வந்து எப்போ வந்து கை கால் உடஞ்சி அவர் வந்து வீட்டிலே வந்து படுக்கிறாரோ அப்போ தான் வந்து நான் வந்து வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் நீங்கள் வந்து வேலைக்கும் போக முடியாது. நீங்கள் வந்து கடைசி வரையும் அந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து நீங்கள் வந்து திட்டு வாங்கிக்கிட்டோ இல்லை வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டி ஆகணுமே தவிர மற்றபடி நீங்கள் வந்து அவங்க மூஞ்சில் கறியை பூசுகிற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு நாளும் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாது. தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்கன்றதை வந்து விஜய்க்கு வந்து உணர்த்துங்க. விஜய்க்கு வந்து புரிஞ்சதுன்னா விஜயும் வந்து மாறுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவார். ஆனால் விஜய் வந்து என்ன இப்போதைக்கு அவருக்கு வந்து ஒரு வேலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். ஏதோ படித்த படிப்புக்கு வந்து வேலை கிடச்சிருந்தா வந்து பரவாயில்ல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வேலை வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டார். சரி ஓகே, எப்படியாப்பட்ட வேலை கிடச்சிருந்தா என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வேலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு மாதிரியான ஒரு இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.